ஹாய். இப்ப என்ன அப்படின்னா, நம்ம Instamartல முட்டை ஆர்டர் போட்டிருந்தோம்ல. அந்த முட்டைய வந்து பிரிச்சுட்டோம். பிரிச்சுட்டு நாங்க ஒரு வித்தியாசமான ஒரு முட்டைய வந்து பார்த்தோம். இது வந்து என்ன முட்டை?
பார்த்த உடனே சரி வீடியோ குத்தலாம்னு வந்துட்டோம்.
இது வித்தியாசமா இருக்கு. உண்மைக்குமே வித்தியாசமா இருக்கு இந்த முட்டை. இது உண்மைக்குமே கோழி தான் போட்டு இது உண்மைக்குமே கோழி தான் போட்டுச்சா?
உள்ளங்கையில் வச்சு காமி.
இல்ல வேற ஏதாச்சும் போட்டுச்சா? டிஃபரெண்ட்டா இருக்கு. அழகா இருக்கு.
அந்த முட்டை ஒன்று கையில் எடு, அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் டிஃப்ரெண்ட்.
நார்மலா இருக்கிற முட்டை இப்படி இருக்கா? ஆனா இதுக்கும் அதுக்கும் பாருங்க எவ்வளோ டிஃபரெண்ட்.
<laughs>
குட்டியா இருக்கு.
குட்டியானா அதாவது அந்த க அடிப்பாகத்தில் வந்து ஒரு மாதிரி.
டிஃபரெண்ட்டா இருக்கு. ம். இந்த முட்டை உடைஞ்சிருக்கு.
இப்போ நாங்கள் கம்ப்ளைண்ட் அடிக்க போகிறோம்.
ம். இந்த மாதிரி நம்ம வந்து
நல்லவங்கப்பா இன்ஸ்டாமார்ட்டு, ஸ்விக்கிக்காரவங்க, இன்ஸ்டாமார்ட்டுக்காரவங்க எல்லாரும் கம்ப்ளைண்ட் அடிச்சா இப்போலாம் நம்மளுக்கு சூப்பராக இது பண்ணிடுறாங்க.
ஸோ நம்ம வந்து ஆர்டர் போட்டு வருது அப்படின்னா, உட்காந்து ஒவ்வொரு முட்டையா இது எப்படி இருக்கு, ஏது இருக்குன்னு செக் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம ஆஃப்லைன்ல கடையில போய் வாங்குற முட்டையை நம்ம அங்கேயே பார்த்து செக் பண்ணி தான் வாங்கிட்டு வருவோம். ஆனா ஆன்லைன் அப்படி இல்லைல்ல.
அதனால் செக் பண்ணணும்.
அவங்க கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து அதை கரெக்டாக செக் பண்ணி, ஓகே இது நல்லா இருக்கு, இது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து நம்ம வந்து சப்போஸ் நம்ம ஒரு பொருள் வந்து நல்லா இல்லை, நமக்கு சாட்டிஸ்ஃபை ஆகலை அப்படின்னா நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். கம்ப்ளைண்ட் பண்ணால் அவங்க ஓகே நம்ம கொடுக்குற கம்ப்ளைண்ட் சரியாக இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம அனுப்புகிற ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு அவங்க வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க.
ஒரு சில நேரத்தில் ரிட்டர்ன் வாங்கிட்டு போய் இன்னொரு பேக் கொடுப்பாங்க.
ஆமாம்.
ஒரு சில மா ஒரு ஒவ்வொன்றுத்தில் ஒரு ஒரு மாதிரி, இன்ஸ்டாமார்ட்டில் ஒரு மாதிரி, ஸ்விக்கியில் ஒரு மாதிரி, ஜெப்டோவில் ஒரு மாதிரி.
ஸோ இது வந்து நீங்கள் வந்து சரி ஆன்லைனில் ஆர்டர் போட்டோம், நம்ம நமக்கு கிடைச்சது அவ்வளோதான் அப்படின்னு மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க.
ஆமாம்,
ஸ்விக்கியாக இருந்தாலும், ஜெப்டோவாக இருந்தாலும், பிக் பாஸ்கெட்டாக இருந்தாலும், பிளிங்கிட்டாக இருந்தாலும், எந்த ஆப்பாக இருந்தாலும் சரி, ஆன்லைனில் நீங்கள் ஆர்டர் போட்டீங்க அப்படின்னா நல்லா இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
நம்ம வந்து இது இந்த நிலமையில இருக்குது, இது மோசமான நிலமையில இருக்குன்னா அதுக்கு உண்டானது வந்து அவங்க ரீஃபண்ட் பண்ணுவாங்க.
ஸோ இந்த முட்டை வந்து இப்போ உடஞ்சிருக்கு.
இல்லை ரிட்டர்ன் வாங்கிட்டு போய் அடுத்த பேக் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க.
ம்
இந்த ஆப்ஷன்லாம் இருக்குது, ட்ரை பண்ணுங்கள்.
சரி,
நாங்கள் எப்படி என்னன்னு சொல்கிறோம்.
இப்போ வந்து இந்த முட்டை உடஞ்சிருக்கு. இந்த முட்டைக்கான ரீஃபண்டை நம்ம வாங்க போகிறோம்.
இருங்க, ரவி இது பண்ணிட்டு காமிக்கலாம். ஆ, இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து அவங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கணும். ஒரு ஒரு டைம் ஒரு ஒரு அப்டேட் வருது மாறி மாறி.
நம்ம எடுக்கிற ஃபோட்டோஸ் வந்து நல்லா கிளியராக அனுப்பிச்சுடணும். இல்லைன்னா அவங்க திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருப்பாங்க.
திரும்ப திரும்ப கேட்பாங்க, திரும்ப திரும்ப கேட்பாங்கன்னு ஒரு யூடியூப் சேனல் சொல்லுவாங்களே, நீங்கள் இப்படி மட்டும் செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா திரும்ப திரும்ப கேட்பாங்க அப்படின்னு அவங்க ஒரு சிஸ்டர்.
ம்.
இருங்க, ரவி இது பண்ணதுக்கப்புறம் காமிக்கலாம். வந்துடுறேன். அதுக்குள்ளே நான் வந்து கொஞ்சம் இளநீ குடிச்சிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் தேங்காய் பருப்பு சாப்பிட்டு வந்துடுறேன். வழுக்க இளநீ குடிச்சிட்டு வந்துடுறேன். வெயிட் பண்ணுங்கள். ரவி வந்து அங்கே ஆர்டர் இது பண்ணிட்டு இருக்குது, கம்ப்ளைண்ட் அடிக்குது.
ம்.
ஓகே. இப்போ வந்து நம்ம இந்த ஒரு முட்டை உடைஞ்சிருந்தது இல்லையா? இந்த முட்டைக்கான ரீஃபண்ட் வந்து நம்ம வாங்கிட்டோம். நமக்கு ரீஃபண்ட் வந்துருச்சு. அதாவது நம்ம எந்த அக்கவுண்ட்ல இருந்து பே பண்ணோமோ அந்த அக்கவுண்ட்டுக்கு வந்து காசு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து போட்டாங்க.
ஆமாம், அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்துச்சுன்னா, அது வந்து முட்டைன்னு கிடையாது, எந்த ஒரு பொருள் வாங்கினாலும், காய்கறியாக இருந்தாலும், ஃப்ரூட்ஸாக இருந்தாலும், க்ரோசரிஸ் எதுனாலும், ஏன் ஒரு டீ தூளாக இருந்தாலும், ஒரு பால் பாக்கெட்டாக இருந்தாலும், ஒரு தயிர் பாக்கெட்டாக இருந்தாலும், அது எப்படினாலும் சொல்கிறேன், எதுக்குனாலும் நம்ம என்ன வாங்குறோமோ அதுக்கு வந்து கண்டிப்பாக கிடச்சிரும்.
ஆமா.
ஆனால் நீங்கள் கிளியர் ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும், அவங்க சொல்கிறத கரெக்டாக பண்ணணும்.
அதுதான் மெயின்.
அதில் உண்மைத்தன்மை இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ரீஃபண்ட் கொடுத்துருவாங்க, இல்லை ரிட்டன் எடுத்து அடுத்த பொருள் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க சேஞ்ச் பண்ணி.
ஆமா.
ஓகே,
அதனால உங்கள் உரிமைய நீங்க விடாதீங்க.
ஆமாம். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி ஆன்லைனில் போட்டு நிறைய கம்ப்ளைண்ட்டு உங்களுக்கு வந்திருக்கா? இல்லை நீங்கள் போடும்போதெல்லாம் நல்ல பொருள் தான் வந்திருக்கு, எனக்கு டேமேஜ்லாம் எதுவும் வரல, இல்லை எனக்கு டேமேஜ் வந்திருக்கு அப்படின்றவங்களா இருந்தாலும், டேமேஜ் வராதவங்களா இருந்தாலும், அதை ரிட்டன் போடுறவங்களா இருந்தாலும், ஐயோ எனக்கு ரிட்டன் போடுறதே தெரியாது அப்படின்றவங்களா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு மேலே ரிட்டன் போடுங்க. கெட்ட பொருளாக வந்தால் நல்ல பொருளாக வாங்கிக்கோங்க.
ஓ.
கெட்ட பொருள் மீன்ஸ் உடஞ்சது, எக்ஸ்பைரி ஆனது, அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தாலும், ஸ்மெல் ஏதாச்சும் சிகிடு ஸ்மெல்லுன்னா, ஏதாச்சும் ஒரு ஒரு ஸ்நாக்ஸ் போடுறோம், ஒரு முறுக்கு போடுறோம், ஒரு ஏதோ ஒன்று போடுறோம், அது எதுவும் சரியில்லை அப்படின்னா உடனே நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஆமா. ம்.
சூப்பராக நம்மளுக்கு நல்லா கொடுத்துட்றாங்க. கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் உங்கள் அனுபவத்தை.
ஓகே. பாய்.
Okay, bye.